அரைக்கீரை அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஆரைக்கீரை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அப்படியும் ஒரு கீரை இருக்கிறது மக்களே. அரைக்கீரையின் பயன்பாட்டுடன் ஒப்பிட்டால் சிறு சதவிகிதம் கூட பயன்படுத்தப்படாத கீரை இது. ஆனால் மலை கிராமங்களில் வசிப்பவர்கள் ஆரைக்கீரை கிடைக்கும் நாட்களில் உணவாகவும் மருந்தாகவும் அதிக அளவில் பயன்படுத்துகின்றனர். இனிப்பு சுவையோடு உடலுக்கு தேவைப்படும் குளிர்ச்சியை இக்கீரை வழங்கும். நான்கு திசைகளிலும் விரிந்த நான்கு அழகான மிகச்சிறிய இலைகள் ஆரைக்கீரைக்கான அடையாளம். மர்சீலியா குவாட்ரிஃபோலியா என்பது இதன் தாவரவியல் பெயர். நீர் சூழ் பகுதிகளில் வாழும் தன்மையுடையதால் நீர் ஆவாரை, சதுப்பன்னி, நீர் ஆரை போன்ற பெயர்களும் இதற்கு உண்டு. வெப்ப நோய்கள், பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு ஆரைக்கீரை சூப்பர் உணவு என்கிறது சித்த மருத்துவம். நீரிழிவு நோயால் உண்டாகும் அதிகமாக சிறுநீர் கழிதல் பிரச்சனைக்கும், முதிர் வயதில் உண்டாகும் புராஸ்டேட் வீக்கம் காரணமாக சொட்டு சொட்டாக சிறுநீர் இறங்கும் தேக்க நிலைக்கும் ஆரைக்கீரை அருமருந்து என்கிறது சித்த மருத்துவம். மொத்தத்தில் நீரிழிவு நோயாளர்களும் முதியவர்களும் அடிக்கடி சேர்த்து கொள்ள வேண்டிய கீரை ரகம் இது. சிறுநீரை பெருக்க, சுரத்தை தணிக்க, உடலில் உண்டாகும் வீக்கங்களை குறைக்க ஆரைக்கீரை அத்தனை சூப்பர் என்கின்றன ஆய்வுகள். காய்ச்சல் அல்லது பசியின்மையால் நாவின் சுவை குறைந்தவர்கள் ஆரைக்கீரையை சமைத்து உண்டு பாருங்கள். படிப்படியாக சுவை தெரியும். உடலின் பித்தத்தை குறைத்து குளிர்ச்சியை உண்டாக்கும் குடிநீர் வகைகளில் ஆரைக்கீரையின் பங்கும் இருக்கிறது. ஆரைக்கீரையை குடிநீராக தயாரித்து பாலும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து கோடை காலத்தில் பானமாக பருகலாம். இதில் புளியாரை கீரை என்றொரு ரகமும் இருக்கிறது. சுவையின் தன்மையை பொறுத்து புளியாரை என்று பெயர் பெற்றிருக்கிறது இக்கீரை. புளிப்புச் சுவையை வழங்கும் கீரையாக இருப்பினும் உடலுக்கு குளிர்ச்சியை வழங்கும் சிறப்பு கீரை இது. செரிமானத்தின் முடிவில் இனிப்பு சுவையின் பலன்களை கொடுக்கும். பசியின்றி அவதிப்படுபவர்கள் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டிய கீரை ரகங்களில் புளியாரை கீரையும் முக்கியமானது. இது நாம் மறந்த துவர்ப்பு சுவையையும் லேசாக கொடுக்கும். ஆக்சாலிஸ் கார்னிகுலாட்டா எனும் தாவரவியல் பெயர் இந்த கீரைக்கு. புளிக்கீரை, புளியாக்கீரை போன்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. பிளவுபட்ட மூன்று சிறிய இலைகள், மனித இதயம் சிறிதாக உருமாறியது போன்றதொரு வடிவம், இதுதான் இந்த கீரையின் அங்க அடையாளம். புளியாரை கீரையை உணவாக எடுத்துக்கொண்டால் ஆசனவாய் எரிச்சலுடன் கூடிய பேதியும் ஆசனவாய் எரிச்சலும் சட்டென நிற்கும். காய்ச்சல் கண்டவர்கள் புளியாரை கீரையோடு மிளகு சேர்த்து குடிநீராக்கி குடித்தால் குணத்தை அறியலாம். சில நச்சு தாவரங்களின் விஷத்தை முறிக்க புளியாரை கீரையை சமைத்து கொடுக்கும் வழக்கம் கிராமங்களில் இப்போதும் உண்டு. சித்த மருத்துவ நஞ்சு முறிவு மருத்துவத்தில் புளியாரை கீரையின் பங்கு முக்கியமானது.
கழிவை முழுமையாக வெளியேற்ற புளியாரைக்கீரையின் சாரங்கள் உதவும் என்கிறது ஆய்வு. புளியாரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சீரகம், மாசிக்காய், அதிமதுரம், செவ்விளநீர், பால், நெய் போன்றவற்றின் உதவியோடு சித்த மருத்துவ முறைப்படி காய்ச்சி தயாரிக்கப்படும் நெய் வடிவிலான புளியாரை நெய் எனும் மருந்து சிறுநீர் அடைப்பு, சிறுநீர் எரிச்சல், மயக்கம், சில பித்த நோய் அறிகுறிகள் போன்றவற்றுக்கு பரிகாரம் தரக்கூடியது. கோடையில் உண்டாகும் கட்டிகளுக்கு புளியாரை கீரையை அரைத்து கட்ட உடனடியாக அப்பகுதிகளில் குளிர்ச்சியை உணரலாம். வீக்கமும் விரைவில் வடியும். பித்தம் சார்ந்து ஏற்படும் கொப்புளங்களுக்கும் வெளிப்பிரயோக மருந்தாக புளியாரை கீரையை பயன்படுத்தலாம். கண் நோய் மருத்துவத்திலும் புளியாரை கீரைக்கு முக்கிய இடம் உண்டு.